ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்போ பார்த்தாலும் அநேக சில விஷயங்கள் மனிதர்களை நம்ம பார்க்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு யாருக்கு ஆதரவாக இருக்கா, நான் ஒரு காரியம் செய்கிறதுக்கு என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க, விட்டுட்டாங்க, கட்டின கணவன் கூட எனக்கு பிரயோஜனம் இல்லை, மனைவி கூட எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கான், அப்பா அம்மா என்னை மறந்துட்டாங்க, என் கூட பிறந்தவங்க கூட எனக்கு உதவி செய்ய மாட்டேங்காங்க. சில பேர் வெளியில் சொல்லுவாங்க, சிலருடைய நினைவுகளில் அது ஓடிக்கிட்டே இருக்கும். தனிமை என்கிற ஒன்று வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் தனிமை என்றைக்குமே ஒரு பிரச்சனைக்குரியது தான். நம்முடைய வாழ்க்கையை சில நேரம் தனிமையாக இருக்கும்போது என்ன செய்வோம், ஏது செய்வோம்? ஏன்னா அந்த தனிமையை சந்தித்தவர்களுக்கு தான் அந்த விஷயங்கள் தெரியும். தனியாக ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா நாம் ஒன்றை மறந்துட்டோம்னு அர்த்தம். இயேசு நம்ம கூட இருக்கிறத நம்ம மறந்துட்டோம். என்றைக்குமே நம்ம தனிமையானவர்களே கிடையாது. இந்த அனுதின கண்மலை தெரிவித்து கேட்டுக்கொண்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தனிமையானவர்கள். அப்போ நம்ம கூட யார் இருக்கிறா? வாசிக்க கேட்போம். ஆகாய தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துடைய பிந்திய பாகம்.
தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பாருங்க, சேனைகளின் கர்த்தர் நம்ம கூடவே இருக்கிறார். வேலை செய்யவா அல்லது செய்ய வேண்டாமா, தொழில் தொடங்கவா வேண்டாமா, வீடு கட்டவா வேண்டாமா, கல்யாண காரியத்தை பார்க்கவா வேண்டாமா, படிக்கவா வேண்டாமா என்று நினைத்து பல விஷயத்தில் என்ன செய்யன்னு நினைத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த கண்மலைத்தேன் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறது, வேலையை நடத்துங்க, நான் உங்களோடு இருக்கிறேன். வேறு என்ன வேணும்? ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தில் யார் இருந்தாலும் ஆண்டவருடைய இடத்த நிரப்ப முடியாது. இந்த உலகத்தில் யார் நம்மை கைவிட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் இருந்தால் போதும், எதையும் சாதிக்க. அப்புறம் எதுக்கு கஷ்டப்படுது, கவலைப்படுதுங்க? என்ன செய்யணும்? எதுக்கு இரு மனம்? ஒரே மனம். ஆபிரகாம ஆண்டவர் கூப்பிட்டாரு, அவன் ஒரே மனமாக வந்தான். கர்த்தர் அவன் கூடயே இருந்து அவனை ஆசீர்வதித்து இன்னைக்கு வரைக்கும் அவன் சந்ததிகளை நம்மையும் மாற்றி வச்சிருக்கிறார். ஈசாக்கோடு பாருங்க, பெலிஸ்திய ராஜாவே அவனுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஊரை விட்டு விரட்டினான். அப்புறம் அவனே வந்து சரண்டர் ஆனான். ஏன் அப்படின்னா, ஈசாக்குடைய வேலைக்காரர் தோண்டுகிற இடமெல்லாம் சுரக்கும் நீரிட்டு வருகிறது. ஈசாக்கிட்டே சொல்லாமல் போய் ஒரு துறவை தோண்டினாங்க, அங்கேயும் தண்ணீர் வந்தது. காரணம் என்ன அப்படின்னா, ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார். யாக்கோபு பாருங்க, அப்பா அம்மா எல்லாரும் விரட்டி விட்டாங்க. என்ன செய்யறது, நான் தனியாளாக போகிறேன் அப்படின்னு நினச்சான். நான் ஆண்டவர் அவனுக்கு சொப்பனத்தை சொன்னார், நான் உன் கூட இருந்து உன் போகிற இடமெல்லாம் உன் கூட வந்து உன்னை ஆசீர்வதித்து ஆசீர்வாதத்தோடு திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னா. அதனால் நீங்கள் என்ன வேலை செய்தாலும், தொழில் செய்தாலும், படித்தாலும், ஊழியம் செய்தாலும் கர்த்தர் என்னோட சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அங்கே கோரார் புத்தர் சொன்னாங்களா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கு, யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மனித உதவிகள் இல்லாமல் என்ன செய்யறது, எல்லாம் செய்யலாம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா? பைபிள் அப்படி தான் சொல்லுது. தாவீதோடு கர்த்தர் இருந்தார், யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், நெகேமியாவோடு எஸ்ராவோடு கர்த்தருடைய கரம் இருந்தது. இதெல்லாம் சக்ஸஸாக மாறுச்சு. அதனால் உங்களோட கர்த்தர் இருக்கிறார். தைரியமாக எதைனாலும் தொடங்குங்க, கர்த்தர் அதை முடித்து தர உதவி செய்வார். God bless you.